மாமா மாமா
மருமகனே துரியோதனா. அடடே
மாமா மாமா சகனி மாமா நீ வாரோ மாமா மாமா சகனி மாமா நீ வாரோ அந்த தர்ம செய்த ஞானத்தை நீ கண்ணல் வாரோ. மாமா
மருமகனே துரியோதனா.
இந்த தருமன் நல்லவன் நல்லவன் என்று உலக மக்கள் எல்லாம் பேசினார் மாமா.
ஆமா
இந்த துரியோதன மக்கள் நான் கெட்டவன் கெட்டவன் என்று மாமா மக்கள் எல்லாம் பேசினார் மாமா.
ஆமா
மாமா சகனி மாமா வார மாமா, அந்த தர்மம் செய்திருக்கக்கூடிய அநியாயத்தை நீ கண்ணால் பாரு மாமா.
ஆமா. அடடா, என்ன செய்திருக்கான்
மாமனை மலைப்போல் வெளியிட்டார் மாமா.
ஜல்லி மாமனே?
மாமனை எழுதிவிட்டார் மாமா.
மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா.
எனக்கு யார் மாமா இருக்கிறார் மாமா?
டேய், எனக்கு தெரியும்
எனக்கு சண்டைக்கு சேனாதி கூட கொடுத்ததற்கு யாரும் இல்லையே மாமா.
மாமா, நான் இருக்கிற நீ கவலைப்படுற? எனக்கு அப்பவே தெரியும் ஜல்லி வந்து பாண்டவர் பக்கம் சப்போர்ட்.
ஓ, தருமனுக்கு தாய் மாமா.
ஆமா, ஆ தாய் மாமன், அதனால அவங்க பக்கம் தான் சப்போர்ட் பண்ணுவான். உன் உயிருக்கு அவருவன் நான் மட்டும்தான். உன்னை கரை சேர்த்துற வரையும் நானும் இன்னும் ஃப்ரீயா இருக்க மாட்டேன். மாமா நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
அன்னைக்கு தண்ணீர் பந்தல் தர்ம தண்ணீர் பந்தல் போட்டு பாரு, அதுக்கு வந்து சாப்பிட்டா பாரு,
ஆமா
ஓ
அந்த சாப்பாடு நன்றி கடனா உனக்கு இருந்தா பாண்டவர் பக்கம் தான்.
ஓ, நன்றி கடன் கோசரம்.
ஆமா,
ஓ, அதனால பாண்டவர் சப்போர்ட்.
சப்போர்ட். உன் உயிருக்கு அவருவன் நான் மட்டும்தான். அதனால வெற்றி தாம்பலம் என்ன அனுப்பு?
என்ன அனுப்புற மாமா? என்ன அனுப்பு என்று
சிதந்தமே கேட்கிறா
மாமா, என்னை அனுப்பும் என்று மாமா சுகமே கூறா
என்ன அனுப்ப மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா, மாமா நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
என்னையே அனுப்பும் அனுப்பும் என்று கேட்கிறாயே மாமா.
ஆமா,
நான் கோயிலுக்கு சென்று கடவுள் என்று கையெடுத்து வணங்கி இருக்கிறார் மாமா.
கிடையவே கிடையாது.
நடு வீட்டிலே உனக்கு ஆலயம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மனதிலே ஆலயமாக தோன்றி மாமா.
ஆமா,
நீயே கடவுள் மாமா.
உண்மைதான்.
மாமா உன்னை அனுப்பிவிட்டு மாமா உலகத்தை ஆள்வேனோ.
மருமகனே துரியோதனா,
மாமா உன்னை அனுப்பிவிட்டு உலகத்தை ஆள்வேனோ.
இந்த உலக யாழ வேணும். மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா. ஆமா,
என்னையே உன்னையே அனுப்பிவிட்டு மாமா.
ஆமா, மருமகனே துரியோதனா.
மாமா இந்த சொன்ன சொல்லி அது நாடு நகரம் பறித்து மாமா.
ஆமா,
நெத்திலே பறித்து எனக்கு நாடு நேரம் வந்தது யார் மாமா?
நான் தான், நானே தான்.
மாமா உன்னையே அனுப்பிட்டு மாமா யார் மேல மாமா?
ஆமா, என்ன எப்படி மருமகனே துரியோதனா, மருமகனே.
அது மாமா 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 அத்தா காகானி மாமா. மாமா சத்தால மரப்பேனா. மாமா அத்தா சகனி மாமா. மாமா சத்தால மரப்பேனா.
மாமா,
மாமா
மருமகனே துரியோதனா.
அத்தா சகனி மாமாவோட செத்தால நான் மறப்பேன மாமா.
ஆமா, மருமகனே துரியோதனா.
மாமா ஒரு நேரம் நீ சண்டைக்கு போய் அந்த
போய் ஆ,
வெற்றி என்பது ஒருவர் பங்கு, இருவர் பங்கு.
ஆமா, இருவர் பங்கு. ஆமா,
வெற்றி என்பது வெற்றி தோல்வி யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா.
ஆமா,
ஆ,
ஒரு வேலைன்னு செத்து போயிட்டா ஒரு ஆள் செத்துட்டா மாமா.
ஒரு காலு ஆ, செத்துட்டா இப்ப எப்படி?
இப்ப எப்படி மாமா அப்படியே
ஆ, அப்படியே கூடி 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 எப்படி பேசுறீங்க?
கூடி கூடி எப்படி பேசுறீங்களா அதே மாதிரி மாமா.
அதே மாதிரி.
மாமா நீ ஒரு கால் மாண்டு விட்டு செஞ்சா
ஆ, தெரிஞ்சா
நானும் அப்படியே செத்து போயிடும் மாமா.
மாமா செத்தாதானே.
ஒரு கால்
ஒரு கால்
உனக்கு எத்தனை அடி குழி?
எத்தனை அடி?
மாமா ஒரு பத்து அடி குழி, அஞ்சு அடி அகலம்.
ஆ, பத்து அடி குழி, அஞ்சு அடி அகலம்.
பம்பர மாட்டோம்.
பின்ன என்ன பின்ன
உனக்கு வாரமே எனக்கு.
உனக்கு ஒரு குழி எத்தனை அடி?
நான் எத்தனை அடி? எழுபது அடி உயரம், அறுபது அடி அகலம்.
எழுபது அடி உயரம், அறுபது அடி அகலம்.
எனக்கு தகுந்த மாதிரி எனக்கு குழி பக்கம் பக்கமே.
உனக்கு ஒரு குழி பக்கமே. ஆமா.
ஆமா, எந்த பக்கம் மாமா தலைகாய் போடுவாங்க?
ஆ, எந்த பக்கம்?
செத்தாதான் சுடுகாடு தெரியும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா
சாவத்து முடியாது தெரியுதா?
தெரியுதில்ல, தெரியாது.
யாருக்குமே தெரியல. செத்தாதான் சுடுகாடு தெரியும்.
ஆமா,
இவன் என்னைக்கு சாவனா அப்பதான் அவனுக்கு சுடுகாடு தெரியும்.
கண்டிப்பா. அப்பதான் உனக்கு எல்லாம் மிச்சம் ஆகும்.
ஆனா ஓமர் சாவ பாப்பா
அவன் செத்தாதான் உனக்கு மிச்சம் ஆகும்,
இவன் செத்தா இவன் அரவாசி நிலம் வச்சாங்க இவனை சாவறது.
மிச்சம் ஆகும்.
காலை பத்து மணிக்கு நீ காலியாயிடுற தம்பி.
அதனால செத்தாதான் சுடுகாடு தெரியும் சொல்லுவாங்க மாமா.
அதனால ஆமா ஆமா மரகா.
மாமா ரெண்டு பேருக்கும் அப்படியே ஒட்டுக்காவே குழி.
ஒரே குழி. பக்கம் பக்கம் குழியில.
அந்த குழியில ரெண்டு பேரும் மூஞ்சி ஒரே தாவல.
ஓ, ஒரே இடத்துல.
நல்லாக்குமா போர் அடிக்காதா?
அவங்க எங்க மாமா மூஞ்சி நான் பார்க்கிறேன்,
சத்தியமா மூஞ்ச பார்க்கலாம். ஆனா நல்லா
எங்க மாமா மூஞ்சி நான் பார்க்கிறேன், என் மூஞ்சி என் மாமா பார்க்கிறேன்.
ஏய் ஏய்.
மூஞ்சி எப்பா குத்து கீழே தாயலிங்களே
ரெண்டு பேர் மூஞ்சி. அதனால மாமா ரெண்டு பேருக்கும் ஒரு வாட்டை.
அதனால ஒரு ஓட்டை.
மூஞ்சி நான் பார்த்தேன், என் மூஞ்சி பார்க்கிறேன், ரெண்டு பேர் பார்க்க பார்த்து
என் மூஞ்ச நீ பாக்க, நான் உன் மூஞ்ச பாக்க பாக்க.
அவங்க வீட்டுக்காரர்
பார்த்து
அவங்க
கூட மூஞ்ச பார்க்கறதில்ல. அழகா போர் அடிக்குதான்.
இவன் என்ன பண்ணும்?
அவன் என்ன பண்ணான் பார்த்தா பார்க்கணும்.
நாம ரெண்டு பேரும் மூஞ்சி பார்த்தா அவன் ரெண்டு பேரும் குஞ்சியும் பார்க்கணும்.
நான் குஞ்ச கூட பார்க்க மாட்டேன்.
ஏய், சும்மா கூட.
மாமா அதனால ரெண்டு பேருக்கு ஒரே தலை புலி.
அதனால ஒரே இடத்துல குழி.
மாமா போறேன் மாமா.
அட்டா போய் வா மாமான்னு சொல்லு.
மாமன் குளியில் பாறை விழுந்துருச்சு.
மாமால பண்ணிட்டாங்க.
ஏய் யாரோ வராங்க பாரு.
தூக்கம் தெரிஞ்சா?
மகாராஜா.
எங்க மாமன் போறா எப்படி தெரியுமா?
ஆ ஆ
ஆமா,
மந்திரம் மாயாஜாலம் தந்திரம் என்று சொல்லக்கூடிய அன்று தினத்தில் எப்படி சூதாடி பறி கொடுத்தாரு, நாட்டிய பரிசு கொடுத்தாரு.
மாமனுக்கு ஆ எல்லா வேலையும் செஞ்சாரு.
என்ன பின்ன
மந்திர மாயாஜாலமே மாமன் கடிமை.
ஓ.
ஆமா.
மருமகனே துரியோதனா.